Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில குழந்தைகளுக்கான நிறைய பதிவுகள் நாம பார்த்துருக்கோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கான பிரச்சனைகள் நிறைய இடங்கள்ல தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. எங்கேயோ ஏதோ ஒரு குழந்தைக்கு நடக்குது, அதனால நாம அதை ஒரு செய்தியா பார்த்துட்டு படிச்சுட்டு நாம போயிடுறோம். அந்த பிரச்சனை நம்ம குழந்தைகளுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம நம்முடைய குழந்தைகளை மனசளவுல பலமாக நாம வளர்க்கணும். தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே இல்லை அப்படின்றத சொல்லி நாம வளர்க்கணும். வெளியில உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டுல அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ குடும்ப உறுப்பினர்கள் கிட்டயோ நீ சொல்லும் போது உனக்கான தீர்வு கண்டிப்பா கிடைக்கும், உனக்கான வழி நான் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத பயம் இல்லாமல் நீ சொல்லலாம் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஆஹ் எல்லாத்துக்குமே சரி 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 நம்ம சொல்லக்கூடாது. மொபைல் கேக்குதா சரி, லேப்டாப் கேக்குதா சரி, ஐபேட் கேக்குதா சரி, ஐபோன் கேக்குதா சரி, எல்லாமே கொடுத்து வளர்த்தாலும் அந்த தன்னம்பிக்கை அந்த மன தைரியம் ஆஹ் கொடுக்காம வளர்க்கும் போது இது அத்தனையுமே அந்த குழந்தைய பாழாக்கக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிடும். இதெல்லாம் கொடுத்தாதான் குழந்தை படிக்கும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் இல்லாத காலத்துல நாமளும் படிச்சோம், நல்லாதான் இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கும் நிறைய குழந்தைகள் இருக்காங்க, அவங்களும் ஆஹ் அவங்களுடைய வெற்றியை ஆஹ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, நாமளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி குழந்தைகளுக்கு இதெல்லாம் இருந்தாதான் அந்த குழந்தை நல்லா படிக்கும் அப்படின்றத விட எதுவுமே இல்லைன்னாலும் இதெல்லாம் ஆஹ் முக்கியம் கிடையாது, நமக்கு ஆஹ் பெற்றவங்களுடைய பாசம் இருக்கு, நமக்கு ஆஹ் பெரியவங்களினுடைய அறிவுரை நமக்கு இருக்கு, ஆஹ் அவங்க கிட்ட சொன்னா நமக்கு எல்லாமே வந்து சரியா நடக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்ப குழந்தைகள் தப்பு தப்பான முடிவுகளை எடுக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. அவங்களுடைய பிரச்சனை மட்டும்தான் பெருசா இருக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லா பிரச்சனைக்குமே வழி இருக்கு அப்படின்றத சொல்லி நாம குழந்தைகளுக்கு வளர்க்கணும். முக்கியமா உழைப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி வளர்க்கணும். உழைப்பு எல்லாத்தையும் நமக்கு தரும் அப்படின்னு வளர்க்கணும். ஆஹ் நாம உழைக்கக்கூடிய அந்த உழைத்து நாம சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் நமக்கு நிலையாக இருக்கும். உழைப்பு இல்லாமல் வரக்கூடிய பொருள் நமக்கு நிலைக்காது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி வளர்க்கணும். ஏன்னா ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல குழந்தைகள் சதா சர்வ காலமும் இந்த மொபைல்லையே அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இருக்கு. அப்படி இல்லாமல் அதை கடந்து வெளியில நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றத குழந்தைகளுக்கு புரிய வைங்க. அவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறீங்களா, குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. அக்கம் பக்கம் கோயில்களுக்கு போறீங்களா, சாயந்தர நேரத்துல குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. அதே மாதிரி இரவு நேரத்துல பகல் நேரத்துல ஒன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு பழக்கி விடுங்க. நீங்க பாட்டுக்கு ஸ்பூன் போட்டு சாப்பாடை போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டா அந்த குழந்தை மொபைல் பார்த்துட்டு அது சாப்பாடு சாப்பிடும்போது அது உடம்புலயே ஒட்டாது. இப்படி ஆஹ் நிறைய விஷயங்கள் நாம செய்யக்கூடிய தவறுகள் கூட இருக்கு. அதனால குழந்தை சரியா பேச மாட்டேங்குது, குழந்தை சரியா தூங்க மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலுமே மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கு, இப்படி குழந்தையே நம்ம குறை சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. நாம குழந்தைகளுக்கு செலவழிக்கக்கூடிய நேரத்தை முறையா நாம செலவு பண்ணணும். அந்த நேரத்துல நாம மொபைல் பார்க்கறதோ, அந்த நேரத்துல நாம கதை பேசுறதோ, அந்த நேரத்துல நாம டிவி பார்க்கறதோ அதுவும் குழந்தைகளுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த நேரம் அப்படின்றத குழந்தைகளுக்கான நேரம் அப்படின்றத செஞ்சீங்கனாலே நம்முடைய குழந்தைகளினுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். ஒரு குழந்தை சோர்வா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை ஏன் சோர்வா இருக்கு, அந்த குழந்தையுடைய நண்பர்கள் யாரு, அந்த குழந்தை என்ன பிரச்சனையில இருக்கு, அதுக்கு படிப்புல பிரச்சனையா, உடம்புல பிரச்சனையா, மனசுல பிரச்சனையா, இல்ல வீட்டுல ஏதாவது அந்த குழந்தைக்கு பிரச்சனையா, குடும்ப உறுப்பினர்களால ஏதாவது பிரச்சனையா, இல்ல அக்கம் பக்கம் வீடுகள்ல ஏதாவது பிரச்சனையா, நாம என்ன தவறு செய்யறோம் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த குழந்தைய ரொம்ப பக்குவமா நாம வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம இருக்கோம். அதனால இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை குழந்தைகளை யாரையுமே நம்பி வெளியில எல்லாம் அனுப்ப முடியாது. வெளியில எல்லாம் கிடைச்ச அத்தனை உறவுகள், அத்தனை பாசங்கள், இது எல்லாமே ஒரு குழந்தைகளுக்கு ஒரு நபராலேயே கொடுக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கும். நாம தான் பாட்டியா இருக்கணும், நாம தான் அத்தையா இருக்கணும், நாம தான் அக்காவா இருக்கணும், நாம தான் தோழியா இருக்கணும், இப்படி எல்லாமுமே நாமளாக இருந்து வளர்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்துல நாம இருந்துகிட்டு இருக்கோம். அதனால குழந்தைகள் கிட்ட அணுகும்போது ரொம்ப பக்குவமா, ரொம்ப கவனமா, உங்களுடைய டென்ஷன் அந்த குழந்தைகிட்ட காட்டாம, ஆஹ் நீங்க ஒரு பிரச்சனையில இருந்தா உங்களுக்கான ஆஹ் ஒரு நபரை எப்படி தேர்ந்தெடுப்பீங்க, இவங்க கிட்ட சொன்னா நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் சரியாகும் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு நபராக நீங்க குழந்தைக்கு தெரியணும். அப்பதான் அந்த குழந்தை உங்ககிட்ட அன்பா இருக்கும், பாசமா இருக்கும், வெளிப்படைத்தன்மையோட இருக்கும். அதனால குழந்தைகளினுடைய பிரச்சனைகளை நாம சரி பண்ணிட்டாலே குழந்தைக்கு நான் இருக்க உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லு, நான் சரி பண்ணி தரேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்தாலே குழந்தை ஆஹ் சந்தோஷமா இருக்கும், தன்னம்பிக்கையோட இருக்கும், மனோதைரியத்தோட வளரும். ஆஹ் எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்ககிட்ட வெளிப்படையா சொல்லும் இல்லையா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.